எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
நினைவுகளில் நீயே, நித்திரையில் நீயே, நிஜத்திலும் நீயே. அலைக்கடலும் உன்வசம், மூவுலகமும் உன்வசம், அண்டம் யாவும் உன் வாசம், யாவரும் வாழ்க. உயிரோடு உணர்வாக நாங்கள் தொடர எங்களோடு இணைந்து ஆதரவையும் அன்பையும் அளித்து மேலும் மேலும் உங்களுக்கு விருந்தளிக்க எங்களுக்கு ஊக்கம் தரும் ராஜநிலை தொலைக்காட்சி ரசிகர்களுக்கும் யூடியூப் சேனல் மற்றும் முகநூல் நண்பர்களுக்கும் அன்பான வணக்கம். Rajanilai TV channel of astrology Rajanilai அதிர்ஷ்ட அளவுகளை ஜோதிட குழுமம் பெருமையுடன் வழங்கும் 13வது மாபெரும் கருத்தரங்கம். நாள் 21/12/2024 சனிக்கிழமை. நேரம் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை. இடம் தலைமை அலுவலகம், பவானி. மனதிற்கும் செவிக்கும் ராஜநிலை மூலம் விருந்தளிக்க தலைமையேற்கும் ராஜநிலை ஆசான் ஏ. ராஜசேகர் அவர்கள், பவானி. உயர்திரு ஜி. ஜி. சக்திவேல் அவர்கள், தர்மபுரி. தலைப்பு: ராஜநிலை எண்களால் எனது வாடிக்கையாளர்கள் பெற்ற மாபெரும் வெற்றிகள் அளவில்லாத மகிழ்ச்சியும் என்ற அற்புதமான உண்மைகள். உயர்திரு எம்.ஏ. சிவசுப்பிரமணியம் அவர்கள், திருப்பூர். தலைப்பு: ராஜநிலை எண்களை பயன்படுத்தி ஜாதகரின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றி வெற்றியாளராக ஆக்கியது எப்படி? உயர்திரு என்.எம். பால்பாண்டி அவர்கள், மதுரை. தலைப்பு: ராஜநிலையை பயன்படுத்தி வாகை சூடும் வெற்றியை பெறுவதற்கான சூட்சமங்கள். உயர்திரு எல்.ஜி. அசோக்ராஜன் அவர்கள், பாபநாசம். தலைப்பு: ராஜயோகம் தரும் ராஜநிலை எண்களும் மற்றும் வாஸ்து அளவுகளும் அதிலுள்ள சூட்சமங்களும். உயர்திரு கே.ஆர். சரவணன் அவர்கள், குமாரபாளையம். தலைப்பு: உயிரை காக்கும் மருத்துவத்துறையில் உணர்வாக செயல்படும் ராஜநிலை எண்கள். உயர்திரு என்.ஆர். ரஞ்சித்குமார் அவர்கள், ராணிப்பேட்டை. தலைப்பு: யோகம் தரும் ராஜநிலை எண்களை பயன்படுத்தி தேவையை தீர்க்கும் பொருளாதார வளர்ச்சி பெறுவது எப்படி? நிகழ்ச்சி தொகுப்பாளர் செல்வி கே மலையரசி அவர்கள் MA. வரவேற்புரை திருமதி எஸ் பரமேஸ்வரி MA BEd அவர்கள். வாழ்த்துரை செல்வி எம் மிதுலா முருகேசன் BCom CA அவர்கள். நன்றியுரை ராஜநிலை ஜோதிடர் கே கே பசுபதி அவர்கள், பாரம்பரிய ஜோதிட ஆசிரியர். டெக்னீஷியன் குழு எஸ் ஸ்ரீனிவாசன் அவர்கள், கேமரா எடிட்டிங் ஏ மெய்யரசன் அவர்கள், எடிட்டர் ஏ ராஜசேகர், ராஜநிலை ஆசான். 97 87 88 93 90, 88 84 88 32 41, 88 79 88 04 20. நேரடி ஒளிபரப்பு Rajanilai TV, Rajanilai YouTube channel மற்றும் முகநூல் பக்கம் காணுங்கள். www.rajanilai.com, Rajanilai TV YouTube channel.